சகோதரர்களே, ஒரு தடவை உமர் பின் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க மக்களுக்கு பைத்துல் மாலுடைய பணங்களை பிரிச்சு கொடுத்திருக்கிறாங்க, பொருட்களை. ஒரு ஆள் ஓடி வந்தார், வந்து சொன்னார், யா அமீர் அல் முஃமினீன் இன்னி துலிம்த், அமீர் முஃமினீன் அவர்களே, நான் அநியாயம் செய்யப்பட்டுட்டேன், எனக்கு நீதத்தை எடுத்துட்டாங்க, எனக்கு நீதம் வேணும். உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, நீங்க போய் அப்புறமா வாங்க, நான் வேலையில இருக்கிறேன், இது முடிஞ்ச பின்னால வரலாமே. அந்த மனிதர் போனாரு, அவருக்கு பொறுக்க முடியல, பலமா தாக்கப்பட்டிருக்கிறார் போல. திரும்பி வந்து சொன்னாரு, யா அமீருல் முஃமினீன் இன்னி துலிம், நான் அநியாயம் செய்யப்பட்டிருக்கிறேன், எனக்கு நீதம் தான். உமர் பின் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு வந்த கோபம், கையில இருந்த சாட்டையால தலையுடைய பின்பகுதியில ஒரு அடி போட்டதுதான். அந்த மனிதர் கீழே விழுந்துட்டார். கீழே விழுந்தவரு எழும்பினவரு நெடுவ நடந்து போயிட்டார். உமர் ரலியல்லாஹு தஆலா எல்லாம் முடிஞ்ச பின்னால அறைக்கு வாராங்க. வந்த பின்னால இப்ப அவர்களுக்கு ஓடுது, அடிப்படி ஒரு ஆள் வந்தாரு, அநியாயம் செய்யப்பட்டதா சொன்னாரு, அவரை வரவழைக்க சொன்னாங்க. அவர் வந்த பின்னால உமர் பின் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அதே சாட்டையை கையில கொடுத்து சொன்னாங்க, நான் எப்படி உங்களுக்கு அடிச்சேனோ அதே மாதிரி எனக்கு அடி சொல்லி தலையை காட்டு, தலையை குனிச்சான். அந்த மனிதர் என்ன செஞ்சாரு, சாட்டை அப்படியே தூக்கி உமர் ரலியல்லாஹு அன்ஹுக்கு முன்னால கீழே போட்டார், அடிக்கல. உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, ஹல்ல தகந்த, நீ பழி வாங்கி இருக்கலாமே, நீ அடிச்சிருக்கலாமே. அதற்கு அந்த மனிதர் சொன்னாரு, யா உமர் தரக்து ஹக்கி லியௌமில் கியாமா, உமரே, என்னுடைய இந்த பழி வாங்கும் உரிமையை கியாமத்துடைய நாளில் அல்லாஹ்வுக்கு முன்னால் எடுத்துக்கொள்கிறேன். இந்த வார்த்தையை எத்தனையோ பேர் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள், சொல்லிக் கொண்டு இறக்கிறார்கள். அவர்களுக்கு செய்யப்பட்ட அநியாயம் கியாமத்துடைய நாளையில் அல்லாஹ் கொடுப்பான். மாலிக் யௌமித்தீன், நியாய தீர்ப்பு நாளின் அதிபதி. இங்க சொல்ல இயலாது, நான் யாருக்கும் தெரியாம செஞ்சிட்டேன், நான் செஞ்ச அநியாயம் நல்ல நேரம் யாரும் பார்க்கல, யாரும் கேட்கல, அல்லாஹ் கேட்கிறான். அயஹ்சபு அல்லம் யரஹு அஹத், நீ நினைக்கிறாயா இந்த அப்பாவிகளை கேட்க பார்க்க யாரும் இல்லை. உமர் பின் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு ஃபஅخذ பிலிபாசி, ஃபஅخذ பிலிபாசி, ரிவாயத் வருது, அவருடைய ஆடையை பிடிச்சு தொங்கினார், மன்னிப்பு கேட்டார், மன்னிப்பு கேட்டாங்க, தயவு செஞ்சு என்ன மன்னிச்சிருங்க. கஃபர்து லக யா உமர், உமரே நான் உங்களை மன்னிச்சிட்டேன். சகோதரர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மக்களே, மௌத்தா போறதுக்கு முன்னால் உங்களுக்குள்ளால் உள்ள அநியாயங்களை பேசி தீர்த்துக் கொள்ளுங்கள். தீனாரோ திர்ஹமோ பிரயோஜனம் அளிக்காத அந்த நாள் வந்துவிட்டால் அங்கு யாரும் யாருடைய உறவையும் பார்க்க மாட்டார்கள்.